இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நனைய போடுவோம். கொஞ்சம்தான், ஒரு 100 கிராம் இருக்கும், அந்தளவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கிறணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கழுவு கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 மணி நேரம் நனையணும். இது அரிசி இப்படி தான் இருக்கும், கருப்பாக இருக்கும். இந்த அரிசி ரொம்ப விலை கூடினது, சத்தானது. ஒரு 6 மணி நேரம் நம்ம வந்து நனைய வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். கருப்பு கவுனி அரிசி நம்ம நனைய வச்சுருக்கோம். 6 மணி நேரம் நனைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு இருக்குது, நல்லாவே நனைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் போட்டு நல்லா ஒரு 2-3 விசில் வச்சுக்கிறோம். தண்ணி வந்து இந்த காப்பி கலரில் இருக்குது, அந்த அரிசி நனைஞ்ச தண்ணி அதோடய நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றி நம்ம ஒரு 2-3 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு 2-3 விசில் வரட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்ப்போம். சர்க்கரை வாங்கி வச்சுருக்கோம், கருப்பு கலர் கருப்பு சர்க்கரை இதில் போட்டுக்குருவோம். இதில் போட்டு தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக நம்ம பாகு காய்ச்சி நம்ம அதில் அரிசியில் ஊற்றுறதுக்கு கெட்டியாக காய்ச்ச போகிறோம். முதல்ல காய வச்சுருக்கோம். இப்போ திறந்து பார்ப்போம். ஒரு 7-8 விசில் வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு வந்துருக்கு. தண்ணி பூரா வத்திருச்சு, தண்ணியே இல்லை. மண்டவெல்லத்தை வந்து நாட்டு சர்க்கரையை நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ வடிகட்டிக்கிடுவோம். வந்து இந்த கவுனி அரிசியை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த சர்க்கரை பாகில் போட்டுருவோம். நல்லா ஒரு முக்கால்வாசி வேக்காடு வந்துருச்சு. அதை வலிச்சு இதில் போட்டு இப்படியே இதை வந்து நல்லா வத்துற அளவுக்கு வத்த விடணும். நல்லா கெட்டியாக வரணும். இந்த அரிசியும் அந்த சர்க்கரை பாகும் சேர்ந்து கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வத்தணும். பருப்பையும் தேங்காயும் வறுத்துக்குருவோம். கொஞ்சம் நெய் ஊற்றி, நெய் ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் ஊற்றினாலே போதும். இதில் வந்து தேங்காயை நல்லா வறுத்துக்கிடுவோம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அளவு கொஞ்சம் சூடு ஏறுற அளவு.
இதோடய வந்து முந்திரி பருப்பையும் போட்டுக்கணும். தேங்காய் சில்ல கீறி போட்டிருக்கோம், இப்போ முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். இந்த ரெண்டையும் நல்லா ஓரளவு சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நம்ம வந்து தேங்காயவும் முந்திரி பருப்பையும் நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம். அதை அதிலே போட்டுருவோம். நெய் ஒன்றும் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. முந்திரி பருப்பு நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஏலக்காயை சீனி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் அதிலே போட்டுருவோம் மணத்துக்கு. ஏலக்காயை தட்டியும் சும்மா போடலாம். இது போட்டு நல்லா கிண்டி இது வந்து அரவணை பாயாசம். நம்ம இன்னும் நம்ம நல்லா வத்த வச்சோம் அப்படின்னா கெட்டியாக வந்துடும். நம்ம ஐயப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துடும். இது வந்து அரவணை பாயாசம் ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்கும் குடிச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியில் பாயாசம் காய்ச்சிருக்கோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா வெந்து இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.